மதுவுக்கு மாற்று கல் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எதை வச்சு சொல்றீங்க?
இல்ல, சீமான் அவர்கள் வந்து இதை தொடர்ந்து பேசிட்டு வராரு.
சரி,
ஆஹ் அந்த மாதிரி போதைப் பொருள்களுக்கு அடிமையாகாம இருக்கணும்னா நீங்க வந்து கல்லை குடிக்கலாம், கல்லு குடிச்சீங்கன்னா ஒரு உணவு உட்கொள்ற மாதிரி ஒரு லிட்டரோ ரெண்டு லிட்டரோ குடிச்சிட்டு நீங்க பாட்டுக்கு அமைதியா இருந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ம் சரி, கல்லு வந்து போதை கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு யாராவது நிரூபிச்சிருக்கிறாங்களா?
ம்.
கல்லு வந்து போதைப் பொருள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எங்க நிரூபிக்கப்பட்டிருக்குதுங்களா? அப்புறம் அதை எதுக்கு தடை செஞ்சாங்க? இதை நல்லா நம்ம வந்து கொஞ்சமா வந்து புரிதலோடு அதை வந்து பேசணும். கல்லும் ஒரு போதைப் பொருள் தான், அதனாலதானே தடை செய்யப்பட்டிருக்குது.
ம். ம்.
அதாவது போதைகள்ல இருக்கக்கூடியதுல வந்து கல்லும் ஒரு போதைப் பொருள் தான், ஆகவே வந்து அது வந்து வேண்டாம் அப்படின்னு தடை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து கல்லு கூடாது, சாராயம் கூடாது, மது கூடாது, இன்னும் மற்ற வித எந்த வித போதைப் பொருளும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க வந்து இந்த வரும் தலைமுறையில பாதுகாக்கிற விதமாக எங்களுடைய முன்னெடுப்பு பணிகள் இருக்குது.
ம்.
அதனால மதுவுக்கு மாற்று நீங்க கல்லை கொண்டு வாங்க, கல்லுல வந்து போதைகள் கிடையாது அப்படின்னு சொல்றதுலாம் வந்து இது ஒரு தவறாக அடுத்த கட்ட அந்த தலைமுறைகளையும் அடுத்த கட்ட வர நம்முடைய மாணவர்கள் இளைய தலைமுறைகளை வந்து நம்ம வழி நடத்தக்கூடியதாக இருக்கும்.
ம்.
அது முற்றிலும் அப்படி செய்யக்கூடாது, அது தவறு. கல்லும் வந்து போதைக்குரியதுதான்.